சித்தி ரெங்கநாயகி ரெங்கநாயகி சமையக்காட்டில் பரபரித்து கொண்டிருந்தால் சமையல் வாசப்படியில் வந்து நின்ற சோபனாவிற்கு ரெங்கநாயகி தன்னை கவனிக்காமல் சமையல் வேலையே பாசாங்கு பாசாங்க செய்வதாகப்பட்டது ஒருவேளை உண்மையிலேயே தன்னை கவனிக்கவில்லையோ என்ற சந்தேகம் வர சித்தி குட் மார்னிங் என்று ஆரம்பிக்கலாமா அது ஏன் குட்மார்னிங் அம்மா என்றே வாய் நிறைய அழைத்தால் என்ன குழப்பம் வந்தது அம்மா செத்துப்போய் இரண்டு வருஷம் கழித்து அந்த இடத்தை நிரப்ப இந்த ரங்கநாயகம் வந்து மூன்று மாதம் முழுசாய் ஓடிவிட்டது வந்த ஒரு வாரத்தில் வீட்டு வேலைக்கரையை நிறுத்தினால் வீட்டு பொறுப்புகள் எல்லாம் தானே ஏற்று நாள் தவறாமல் நேரம் தவறாமல் சமையக்கால் மாதிரி டைனிங் டேபிள்களில் சமையல் செய்து வைத்துவிட்டு போவதும் நானே எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிடுவதும் சே சே ஏன் இந்த இடைவெளி இதற்கு காரணம் நானே தான் இன்று கழிவிறக்கம் வந்தது சோபனாவிற்கு மூன்று மாசமாய் முகம் கொடுத்து பேசாமல் ஒதுங்கி ஒதுங்கி இருந்துவிட்டு திடீரென்று இயல்பாக பேசிவிடவும் மனம் இடம் கொடுக்கவில்லை சூழ்நிலையில் இறுக்கத்தை தளர்த்தி மெதுமெதுவாக இயல்பு நிலைக்கு வர ஆயத்தமானால் சோபனா படியின் நின்றவள் மெதுவாக செருமினாள் சாரி கேஸ் சிலிண்டர் பாதி சமையலில் தேர்ந்துருச்சு வேறு சிலிண்டர் பார்த்து அதனால்தான் கொஞ்சம் லேட் ஒரு நொடியில் ஏதோ டைனிங் ஹாலில் போய் உட்கார்றதுக்குள்ளே கொண்டு வந்துடுறேன் சாரி ஃபார் தி டிஸ்டபன்ஸ் என்று கூறிய ரங்கநாயகி மேலும் பரபரத்தால் சோபனாவிற்கு அதிர்ச்சியாகிவிட்டது அதற்கு மேல் அங்கு நிற்க முடியவில்லை வா போ என்று உரிமையோடு பேசாமல் வாங்க போங்க என்று பேசாமல் தாமரை இலை தண்ணீரை போல் இப்படி ஒரு பேச்சை புதுப்படையான பேச்சை சோபனா எதிர்பார்க்கவில்லை நான் யார் பெரிய மகாராணியா என்னிடம் எதற்கு சாரி கேட்க வேண்டும் பிஸ்னஸ் பிஸ்னஸ் என்று மாதத்தில் இருபது இருபத்தைந்து நாட்கள் கேம்ப் சென்றுவிடும் அப்பா அம்மா செத்து போவதற்கு முன் இதே வீடு எப்படியெல்லாம் அமளி மொழிப்படும் உங்களுக்கு எப்போதும் பிஸ்னஸ் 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 இதே சிந்தனை தான் உங்களுக்கெல்லாம் எதுக்கு கல்யாண காட்சி குடும்பம் குழந்தைங்க அந்த எளவு பிஸ்னஸையே கட்டின்னு மாற்றடிக்க வேண்டியதானே என்று அம்மா கத்துவதும் ஏண்டி நீ இந்த பங்களாவில் ராணி ஆட்டை இருக்கிறதும் லேடிஸ் கிளப் லயன்ஸ் கிளப் மீட்டிங் புதுசீவே அதே இதுன்னு மாறுதியில் ஊர் சுற்றுறதும் ஏதோ உங்கள் அப்பா விட்டுட்டு போன சுத்தம் நினைப்பா என்னோட உழைப்புடி ஓயாத உழைப்பு நீ என்ன என்ன வேணாலும் சொல்லு பொறுத்துப்பேன் என் பிஸ்னஸை கேவலமாக பேசினியோ நான் ஆயிடுவேன் ஆமாம் அப்பா பதிலுக்கு கத்துவதும் அம்மா அழுது அரற்றுவதும் இந்த கூத்தெல்லாம் எதுவும் இல்லாமல் இந்த ரெங்கநாயகி வந்த மூன்று மாதங்களாக பலத்தை பேச்சு கூட இல்லாமல் இயல்பாக வெறும் இயல்பாக ஓடுகிறதே ஒருவேளை எல்லோரையும் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு கொஞ்ச நாள் சென்று ஆட்டம் காட்டுவாளோ டைனிங் டேபிள் முன் கண்மூடி அமர்ந்திருந்த சோபனாவின் நாசியை சமையல் மனம் எட்ட சுயநினைவுக்கு வந்தால் ரெங்கநாயகை பரிமாற சொல்லி சாப்பிட வேண்டும் போல் இருந்தது சோபனாவிற்கு ஆனால் அந்த எண்ணத்தை உடனே மாற்றிக்கொண்டால் சோ சோபனா வெஜிடபிள் நிறைய சேர்த்துக்கணும் போட்டுக்கோ எனக்கு எடுத்து போட்டு சாப்பிட தெரியும் எனக்கு யாரும் பரிமாற வேண்டாம் சாரி அண்ட் யூ ப்ளீஸ் ரெங்கநாயகி வந்த மறுநாள் தனக்கு பரிமாற வந்தபோது அவளை நோகடித்தது நினைவுக்கு வர தானே எடுத்து போட்டுக்கொண்டு பேருக்கு ஏதோ சாப்பிட்டாள் கிர்ரிங் கிர்ரிங் ஃபோன் மொழி ரெங்கனாயி காது கொடுத்து கேட்டால் அப்பாவாக தான் இருக்கும் இன்றைக்கி ராத்திரி வரத ஃபோன் பண்ணி ஞாபகப்படுத்துவாராக்கும் ஹலோ ரெங்கனாயின் ஸ்பீக்கிங் அப்படியா ஓ எஸ் ஓகே நோ ப்ராப்ளம் ஓகே அடுத்த வாரம் எண்டில் வரீங்க ஒரு சின்ன ரெக்வஸ்ட் லிக்வர் முடிந்தவரை லிமிட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க வச்சிடட்டுமா கேம்புங்கிற போர்வையில் குடிக்க போகிறீங்க நீங்கள் ஐ ஹேட் யூ அதெல்லாம் எனக்கு தெரியாது உடனே கிளம்பி வந்தாகணும் அப்படி நீங்கள் வரலைனா என் பின்னத்தை தான் நீங்கள் வரும்போது பார்ப்பீங்க என்று படாருன்னு ஃபோனை வைக்கும் அம்மா நினைவுக்கு வர அதே ஸ்தானத்தில் இன்று ரங்கநாயகி டேக் டேக்வேர் ஒன் டைம் செய்யும் தொழிலே தெய்வம் ஓகே பிஸ்னஸ் ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் லிக்கரை குறைச்சிக்க ட்ரை பண்ணுங்க என்று சிரித்த முகமாய் பேசிய ரெங்கநாயகி இப்படிப்பட்ட ரெங்கநாயகி ஆரம்பத்தில் தன்னோடு பேச வந்தபோது முகத்திருப்பி அலட்சியப்படுத்தியதும் பரிமாற வந்தபோது அவளை அவமானப்படுத்தியதும் இப்படி பலவும் எண்ணிய போது சோபனாவின் கண்களில் நீர் திரையேற்றது நோ இனிமேல் இப்படி விலகி விலகி போகக்கூடாது எப்படியாவது ரெங்கநாகியோடு ஒட்டுதலாய் ஆகிவிட வேண்டும் என்ன வழி யோசித்தாள் கல்லூரியில் நடந்த பாடங்கள் எதுவும் சோபனாவின் மனதில் ஏறவில்லை காலை வகுப்புகள் முடிந்ததும் மத்திய வகுப்பிற்கு செல்லவில்லை நூலகத்தில் ஒரு மணி நேரம் கழித்தாள் எதுவும் மனதில் நிற்கவில்லை நூலக கடிகாரம் ஒரு முறை அடித்தது மணி மூன்றே கல்லூரியை விட்டு வெளியே வந்தாள் அந்த பப்ளிக் பூத்தில் நுழைந்து கதவை சாத்திக் கொண்டு தன் வீட்டு நம்பரை சுழற்றினார் சோபனா ஹலோ சித்தார்த் ஸ்பீக்கிங் சோபனாவிற்கு தூக்கி வாரி போட்டது அப்பா பிஸ்னஸ் பிஸ்னஸ் என்று வெளியூரிலே தன் பொழுதை கழிக்கும் அப்பா அடுத்த வார இறுதியில் வருவதாக காலையில் ஃபோன் அப்பா சித்தார்த் வந்து விட்டாரா ஆச்சரியமாக இருந்தது ஒருவேளை புது மனைவியை சேச்சா அவ்வளவு கேவலமான இல்லை அப்பா ஹலோ சித்தார்த் ஸ்பீக்கிங் மீண்டும் குரல் வர அப்பாவோட என்ன பேசுவது பேசாமல் ஃபோனை வைத்து விடுவது அநாகரிகமாகப்பட்டது சோபனாவிற்கு ஐ வாயின்ட் மிஸ்ஸஸ் ரங்கநாயகி என்றாள் எஸ் ரெங்கநாயகோடு என்ன பேசுவது குழம்பினால் ஒரு முடிவுக்கு வந்தால் ஹலோ ரெங்கநாயகி பேசுகிறேன் நீங்கள் நான் லேடிஸ் கிளப் கன்வீனர் பேசுகிறேன் மிஸ்ஸஸ் நளினி சித்தார்தன் அதான் உங்கள் நிறைய சமூக சேவை செய்திருக்காங்க அவங்க மறைவுக்கு பிறகு ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் சித்தார்த்தனை மேரேஜ் பண்ணியிருக்கீங்க வாழ்த்துக்கள் தேங்க்ஸ் மிஸ்ஸஸ் நளினி மாதிரியே நீங்களும் கிளப் மெம்பராகணும் நிறைய சமூக சேவை செய்யணும் மிஸ்ஸஸ் நள்ளினி அடிக்கடி சொல்வாங்க வீடு வீடுன்னு குறுகை வட்டத்திலே இருக்கிற நம்மளை போல பெண்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து பல சேவைகளையும் சாதனைகளையும் செய்யணும் அதுதான் பெண் விடுதலை பெற்று ஆணாதிக்கம் ஒழிகிறதுக்கு ஒரே வழின்னு அது போல் நீங்களும் சாரி நான் அந்த கருத்தோட முரண்பட்டு நிற்கிறவ லேடிஸ் கிளப் மாதிரி அமைப்புகள் தேவைதான் ஆனால் அது மட்டுமே பெண் விடுதலையை கொடுத்துடாதன்னு நம்புகிறவனா நாட்டுக்கு தேவை மக்களின் மனோபாவம் மாறுதல்னு வினோபாஜி சொல்வார் குடும்பம் வீடு இதெல்லாம் குறுகிய வட்டமாக நான் நினைக்கல என் குடும்பத்தை எடுத்துக்கிட்டா பிஸ்னஸ்ன சாதனை படிக்கிற நினைக்கிற கணவர் எதிர்காலம் பற்றிய ஆரோக்கியமான கற்பனைகளும் கனவுகளையும் சுமந்து நிற்கிற அமைதியான என் ஒரே மகள் கல்லூரி படிக்கிறா இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த குறையும் வைக்காம என் கடமைகளை செய்கிறதுனால அவங்க தங்கள் துறையில் சாதனை படைப்பாங்க ஒரு துறைங்கிறது தனி மனித வளர்ச்சியில் சமூக வளர்ச்சி சம்மந்தப்பட்டதுன்னு நான் நம்புகிறேன் மேடம் தன் பெண்டு தன் புல்லன்று இருக்கிறது குறுகே உள்ளன்னு பாவேந்தர் சொன்னதை மிஸ்ஸஸ் நளினி அடிக்கடி சொல்லுவாங்க அதே பாவேந்தர் தான் இதையே சொல்லியிருக்காரு ஆணை போனதால் லாடம் போனது லாடம் போனதால் குதிரை தோற்றது குதிரை தோற்றதால் படையும் வீழ்ந்தது ஆணை போனதால் நாடு போனது குடும்பத்தோட ஆணைவர் பெண்கள் தான் நான் ஆணியாகவே இருந்து என்னோட கடமைகளை செய்ய ஆசைப்படுறேன் கிளப் மெம்பராக ரே சேர எனக்கு ஆட்சேபனை இல்லை கிளப் மீட்டிங் கான்ஃபரன்ஸ் இப்படி எதுவாக இருந்தாலும் என் குடும்ப கடமைகளுக்கு பிறகு டயர் இருந்தால் கலந்துக்கிறேன் தேங்க்யூ வச்சிடலாமா இப்போ தான் பிஸ்னஸ் விஷயமா வெளியூர் போன என் கணவர் வந்திருக்கிறார் காலேஜிலேருந்து என் மக களைச்சி வர நேரம் நிறைய வேலை இருக்குது இன்னொரு முறை பேசுவோமே சோபனாவின் கண்களை கண்ணீர் மறைத்தது தெளிந்த சிந்தனை தீர்க்கமான முடிவு அழகான பேச்சு சோபனாவை தெளிவாக்க சிற்றனை என்கிற பதத்திற்கு கொடுமைக்காரி என்று பொருள் பதித்துவிட்டவர்கள் மேல் கோப கோபமாக வந்தது வீட்டுக்கு போனபின் சித்தியை சித்தியா இல்லை அம்மா ரெங்கண்டாகியை கட்டி அணைத்து முத்தமிட வேண்டும் புது சோபனாவாய் டெலிஃபோன் போத்திலிருந்து வெளியே வந்தால் சோபனா